ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்குன்னா, இந்த மிட்டாயெல்லாம் பார்த்தீங்களா? அதான் நான் சின்ன வயசில் சாப்பிட்ட மிட்டாய். அன்னைக்கு சொன்னேன்ல எல்லாத்துக்கிட்டேயும் மண்டக்கட்டு கோயிலுக்கு போயிருந்தேன்னு. அப்போது அங்கே கடையில் இந்த தேன் மிட்டாய் நான் சின்ன வயசில் சாப்பிட்டது. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். நிஜமாகவே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதை கண்டிப்பாக ஒரு வீடியோ போடணும்னு சொல்லிட்டு எல்லா மிட்டாயுமே வாங்கிட்டு வந்துட்டேன். தேன் மிட்டாய், இது வந்து பார்த்துருப்பீங்க, திராசு மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. நான் இதெல்லாம் சின்ன வயசில் சாப்பிட்டது. இப்போ தான் லாலிபப் வந்து வித்தியாசமாக வந்துச்சு. சின்ன வயசில் இப்படி தான் இருக்கும். நீங்களும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து ஆரஞ்சு மிட்டாய்ன்னு சொல்லுவோம். சின்ன வயசில் இருந்தால் நம்ம இந்த மிட்டாய் தான் அதிகமாக வாங்கி சாப்பிடுவேன், ஆரஞ்சு மிட்டாய். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா தேங்காய் மிட்டாய்ன்னு சொல்லுவோம், தேங்காய் மிட்டாய். அதுக்கப்புறமாட்டு இது வந்து எப்படி விளையாடுவாங்களே, இது எப்படி இது உடஞ்சிருச்சு, இது உடஞ்சிருச்சு. இந்த மிட்டாய் எப்படி இப்படி இப்படி கரெக்ட் கரெக்ட் விளையாடுவாங்க இந்த மிட்டாய். இது நீங்கள் விளையாடிருக்கீங்களா இந்த மாதிரி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது என்னோடய ஃபேவரட் இலந்த பழம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த இலந்த பழம். யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்க? உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன வயசு மிட்டாயெல்லாம் நீங்கள் சாப்பிட்டதை என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பாய்.